Hello friends, welcome to our CasualwithBM channel. Aadhaar பற்றி Tamilnadu government ஒரு ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Tamilnadu கவர்மெண்ட்டில் இருந்தால் வந்து ஒரு புதுசாக ஒரு அப் ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது பள்ளி கல்வித்துறை சார்பில் பார்த்திங்கன்னா ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வ வகுப்பு வரலும் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா உதவித்தொகை, ஊக்கத்தொகை, அப்புறம் வந்து ஸ்கூல்லேயே வந்து சாப்பாடு, இந்த மாதிரியான நிறைய திட்டங்கள் வந்து Tamilnadu government வந்து பண்ணிட்டு வராங்க. அதன்படி பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், அப்புறம் வந்து தனியார் பள்ளிகள்லேயும், சரிங்களா, இதில் எல்லாத்துலேயுமே வந்து கம்பல்சரி ஆதார் அட்டை வந்து யூஸ் ஆகுது. அது மூலமாக பார்த்திங்கன்னா இப்போ ஆதார் சர்வீஸும் ஸ்கூல்லேயே வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படியெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜீரோலேருந்து அஞ்சு வயசு வரல இருக்கிறவங்களுக்கு வந்து Aadhar card வந்து எடுக்கலாம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நியூ டைம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணலாம். அதுவுமே வந்து இப்போ ஸ்கூல்லேயே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட பெற்றோரோட ஆதார் விவரம் அதை வச்சு வந்து புதுசாக ஸ்கூல்லேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம், அவங்கவுங்க படிக்கிற ஸ்கூல்லேயே அப்படியே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஞ்சுலேருந்து ஏழு வயசு வரை அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பயோமெட்ரிக், ஓகேங்களா, அந்த கருவிழி அது மூலமாகவும் சரி, முகம் மூலமாகவும் சரி, அண்டு கைரேகை அது மூலமாகவும் சரி, ஓகேங்களா, உங்களுக்கு பயோமெட்ரிக் மூலமாக உங்களுக்கு ஆதார் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களோட பிறந்த தேதி, பெயர், முகவரி, மொபைல் நம்பரு அது மூலமாக அதை கரெக்ஷன் பண்ணுறதும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினஞ்சுலேருந்து பதினேழு வயசு வரை அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எதனா புதுப்பிக்கிறது, ஒரு வேறு நீங்கள் முகத்தை அதாவது ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணுறதோ, இல்லை கைரேகை வைக்கிறதோ, இல்லை கருவிழிகளை அதை அப்டேட் பண்ணுறதோ, இல்லை மற்றபடி அட்ரஸோ, பிறந்த தேதியோ, உங்களோட பெயர்லேயோ, அப்பா பெயர்லேயோ, அந்த மாதிரி என்ன கரெக்ஷன் வேணுமோ நீங்கள் அதை வந்து ஸ்கூல்லேயே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லா இது வந்து ந நடப்பு கல்வியாண்டிலே வந்து ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. வரும் கல்வியாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கம்பல்சரி எல்லா ஸ்கூல்லேயும் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த வடமொழியில் வர நேம்ஸு, அதாவது புதுசு புதுசாக இப்போல்லாம் பேர் வைக்கிறாங்க இல்லையா குழந்தைங்களுக்கு, அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து ஏற்படுது இல்லையா, இதெல்லாம் தவிர்க்கிற விதமாக இது கண்டிப்பாக வந்து இருக்கும். பாருங்கள், நீங்கள் உங்கள் உங்களோட ஸ்கூல்லேயே ஸ்கூல் டேஸ்லேயே, அதாவது திங்கள் டு வெள்ளி அந்த டைம்லேயே வந்து நீங்கள் வந்து உங்களோட ஸ்கூல்லேயே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ. இதை வந்து ம மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.